P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கருப்பு எம்ஜிஆர், கொடை வள்ளல், தர்மத்தின் தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு இதய அஞ்சலி. கேப்டன் பிறந்தது மதுரை. மதுரை மண்ணின் மைந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பள்ளி படிப்பை பொதுவாக ஆடம்பரம் இல்லாமல் தன் வாழ்க்கை பயணங்களை தொடங்கியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். யாரு கேட்டாலும் கொடுக்கும் குணம் சிறு வயதிலிருந்தே தன் பிறவியிலே இருந்திருக்கிறது. ஆண்டாள் அம்மைக்கும் அழகர் சாமிக்கும் மகனாக பிறந்தவர் தான் விஜயராஜ். விஜயராஜ் என்பவர் சினிமா பார்ப்பது, இதுபோல மற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் தீவிர ரசிகராக இருந்து திரையில் படம் பார்ப்பது, மற்றபடி பொழுதுபோக்கு என்று சினிமா, நண்பர்களோடு விளையாடுவது, இதுபோல பயணங்கள் தான் தொடர்ந்து கொண்டிருந்தார். ராவுத்தர், கேப்டன் இருவருமே நல்ல ஒரு நண்பர்கள். சினிமா மீது மோகம் கொண்டு சென்னை புறப்பட்டு வந்து ஏறாத கம்பெனி கிடையாது, இறங்காத இடம் கிடையாது. அந்த அளவுக்கு தன்னோட பயணத்தை தொடர்ந்தார். கடையனூரை சேர்ந்த காஜா மைதீன் அவர்கள் தான் இனிக்கும் இளமை திரைப்படத்தில் இவரை அறிமுகப்படுத்தினார். அந்த திரைப்படத்திற்கு அடுத்து ஒரு திரைப்படத்தில் தன்னோட பயணத்தை தொடரும் போது அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு பிரேக் டயத்தில் சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவர் சாப்பிட போயிருக்கிறாரு. சாப்பிட போன உடனே நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை தட்டி விட்டுட்டாங்க. அப்படி அவரோட ஆழ் மனசுல ஒரு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. இப்படி பண்ணிட்டாங்கன்னு அடுத்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த பணத்தை வைத்தே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அன்னதான பிரபு. சிறு வயதில இருந்தே கொடுக்கும் குணங்கள் இருப்பதால் கேப்டன் விஜயகாந்த் திரைத்துறைக்கு வந்ததிலிருந்து கொடுக்கும் குணங்கள் அதிகமாகிறது. அவர் சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடியது. அந்த திரைப்படத்தில் மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழாவாக மதுரையில் நடனமாடிய கேப்டன் விஜயகாந்துக்கு படிப்படியாக வெற்றி கொடுத்தது. ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் இருக்கும் போதும் சரி, அரசியல் வரும் போது ஒரே மாதிரி தான் பயணித்துக் கொண்டிருந்தார். கேப்டன் அப்படியே கண்டினியூவாக இருக்கும்போது தொடர்ந்து வெற்றிகள் கொடுத்தார். ரஜினி, கமல் என இருவருக்குமே ஒரு போட்டியாளராக வந்து கேப்டன் விஜயகாந்த் சினிமா துறையில் தன்னை தக்க வைத்துக் கொண்டார். மூன்றாவது இடத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக இருந்து தன்னோட ரசிகர்கள் ரசிகர் மன்ற சார்பாக எல்லோருக்கும் உதவி திட்டங்களை அதிகமாக செய்வார் கேப்டன் விஜயகாந்த். பள்ளி படிப்புக்கா மற்றபடி என்ன உதவி வேணாலும் கேப்டன் செய்து கொடுப்பார். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் போனால் ரசிகர்களை சந்திக்கிறதுல கேப்டன் அடிச்சுக்க யாரும் முடியாது. காலையில் நின்னார்லாம் நைட்டு ரெண்டு மணி வேற அந்த இடத்த விட்டு நகர மாட்டார். அப்படியே இருந்து ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாரு. தன்னோட ரசிகர் எங்கெங்கெல்லாமோ இருந்து வந்திருப்பாங்க, கடைக்கோடியில் இருந்து வந்திருப்பாங்க, அவங்க நம்மளை பார்க்க வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா விஷயம் பண்ணணும்னு சொல்லி அப்படி ஒரு பண்பான ஒரு மனிதன். எத்தனை பேர் வந்தாலும் தன்னை அடிக்க வரவனை கூட இருந்தால் கூட சாப்பாடு போட்டு அடியா அப்படிம்பாரு நம்மளை. அந்த மாதிரி சாப்பாடு போட்டு அழகு பார்க்கும் ஒரு கொடை வள்ளல் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
சினிமா துறையில் இப்போ இருக்கும் காலகட்டத்தில் எல்லா நடிகருமே ஒரு இயக்குனர் அறிமுகப்படுத்துவது என்பது மிக பெரியது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஐம்பத்தாறு இயக்குநர்களை அறிமுகப்படுத்திய ஒரே நாயகன் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் வாழ்க்கையில் நடித்த திரைப்படங்கள் என்று பார்க்கும்போது நூற்றி ஐம்பத்தாறு திரைப்படங்கள் நடித்திருக்கிறாரு. கணக்குப்படி பார்த்தா நடித்த திரைப்படங்கள் வெளிவராதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு திரைப்படங்கள்கிட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. அவர் நடித்த திரைப்படங்கள் என்று பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்துக்கு முன்னு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தது. இரண்டாயிரத்துக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா பிளாக் பாஸ்டர் வெளி விழா கொண்டாடிய ரமணா போன்ற திரைப்படங்கள் ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்க இருக்கும். ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த விஜய் மக்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்போது கடைக்கோடியில் இருக்க தொண்டர் முதற்கொண்டும் கேப்டனோட ரசிகராக தான் இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா இப்போ கேப்டனோட புகைப்படங்கள் இருக்கும். எப்படியாவது ஒரு கிராமத்தில் கேப்டன் விஜயகாந்த் புகைப்படங்கள் ரசிகர் மன்றங்கள் இல்லாமல் இருக்காது. அந்த ரசிகர் மன்றங்கள்ல இருந்தே உதவிகள் செய்து கொண்டே வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கால அடிப்படையில் அவர் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது காலம் அவர் அப்படியே தள்ளிக்கிட்டு வந்தது. அரசியலில் கரெக்டாக பயணித்தார். இரண்டாயிரத்தி அஞ்சில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முழுமையாக அரசியலை குதிக்கிறாரு. அந்த டயத்துலையும் படத்தில் அரசாங்கம் இந்த மாதிரி சுதேசி போன்ற பல திரைப்படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். முழுமையாக வந்து ரிசீவர் அந்த தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றார். ஆளுமையாக இருக்கும் செல்வி ஜெயலலிதா அம்மையார், கலைஞர் மற்றும் இரு துருவங்கள் இருக்கும் போதும் தைரியமாக களத்தில் இறங்கியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த துணிவு பணிவு என்பது மற்ற எந்த ஒரு நடிகருக்கும் இதுவரை கிடையாது. இதற்கு முன்னே நிறைய பேர் நான் இப்போ வாரேன் அப்போ வாரேன்னு சொல்லி சொல்லி அவங்க இருக்கும்போது அந்த பயத்தாலே இருந்தவங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் தைரியமாக எனக்கு எது வந்தாலும் சரி, மனிதனாக பிறந்தார் ஆறிலும் சாவு நூறிலையும் சாவு, இந்த மக்களுக்கு ஏதாவது நான் ஒன்று பண்ணணும், அதனால நான் வாரேன், என்னோட சொந்த பணம். கேப்டன் நடித்த நூற்றி ஐம்பத்தாறு திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படங்கள் தான். அது மாதிரி இயக்குனருக்கும் ப்ரொடியூசருக்கும் எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது அவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும். கேப்டன் திரைப்படங்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒவ்வொரு திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா அவர் சாப்பாடு போடுறத பார்த்து பொறாமையிலையும் போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா மற்ற இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர் போடுறாருன்னு சொல்லி நிறைய பேர் பொறாமையும் போட்டியிலையும் போட ஆரம்பித்தாங்க. இப்போ சில இடங்கள்ல போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் இருந்த காலகட்டம் என்பது ஒரு பொற்காலம். சினிமா என்பது கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல எண்பது தொண்ணூறுகளில் இருந்த நடிகர்கள் காலகட்டம் என்பது இன்றும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு மிக பிரமாதமாக அமைந்திருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்கத்திற்கு உள்ள வராரு. அந்த நடிகர் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி இது போன்ற எம் எம் ஆர் ராதா, ராதா ரவி போன்ற பலர் இருந்திருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்கத்திற்கு உள்ள வராரு. அந்த நடிகர் சங்கம் உள்ள வந்தது பார்த்தீங்கன்னா நெப்போலியன், சரத்குமார் இந்த மாதிரி ராதாரவி நிறைய பேர் அதில் பயணிக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த கடனை எப்படி அடைக்கலாம்னு சொல்லி மலேசியா, சிங்கப்பூர்ல போயிட்டு பெரிய கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி மிக பிரமாதமாக அந்த நடிகர் சங்க கட்டடத்தை மீட்டு கொடுத்தாரு.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் பல நடிகர்கள் எத்தனையோ ஆண்டுகள் அடகுல இருந்த அந்த பத்திரத்தை எடுத்தாந்து கொடுத்தாரு பாருங்க. அதுதான் ஒரு பொற்காலம், கேப்டன் விஜயகாந்த் கொடுத்த ஒரு காலம். அது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு சின்ன கார்டு இருக்கும். ஆபீஸ் பாய், டீ பாயா இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு எடுத்து கொடுப்பாரு, ஐம்பதாயிரம் ஐயாயிரம். இன்னைக்கு அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ஒரு செட்டில்மெண்ட்டே கிடைக்கும். ஒரு குடும்ப வாழ்க்கையில அவர் செட்டில் ஆகாத அளவுக்கு அந்த விஷயத்த பண்ணி கொடுத்துருப்பாரு தன்னோட சொந்த காசுல தான். எவ்வளவோ இயக்குநர்கள், எவ்வளவோ நடிகர்கள், எவ்வளவோ ப்ரொடியூசர்கள், எவ்வளவோ கதாநாயகர்களை அறிமுகப்படுத்தியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தன்னை ஒருத்தன் எதிர்த்து பேசுறான், எந்த ஒரு மேடையில இருந்தாலும் ஐயா பேசிட்டு போட்டும், நம்மளால ஒரு பத்து பேர் சம்பாதிக்கிறானா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கொடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கருப்பு எம்ஜிஆர் என்று ரசிகர்கள் அழைக்கப்படும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட பொழுதுபோக்கு என்று வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படங்கள், காலிவுட் படங்கள், ஆக்ஷன் திரைப்படங்களை தான் நடிப்பார். அதுபோல இண்டஸ்ட்ரியில இருக்கும் ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுக்கிற ஒரே ஒரு மரியாதை, ஸ்டண்ட் மாஸ்டருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நான் வந்து டூப்பு நீ போட வேண்டாம், நானே பண்றேன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அந்த காசு அப்படியே கொடுப்பாரு. நீனு ஒரு மனுஷன் தானே சொல்லி எந்த ஒரு திரைப்படத்துக்கும் ஸ்டண்டா இருந்தா அவங்கள டூப்பு போடவே விட மாட்டாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் அதை ரியலா பண்ணுவாரு. இப்போ செவுத்துல ஒரு பல்ட்டி பேக் பல்ட்டி அடிக்கிறான்னா அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல, தெலுங்கு, கன்னடா, மலையாளம், தெலுங்கு போன்ற பல மொழிகளில் மார்க்கெட் அதிகமாக இருந்தது. அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்னை வாழ வைத்த மண் தமிழ் மண், தமிழ் மண்ணில் தவிர மற்ற எந்த திரைப்படங்களும் நடிக்க மாட்டேன். அதுவும் இன்னொருத்தனுக்கு வாய் கொடு வாய்ஸ் பேசி என்னோட படத்தை வெளிவருது, எனக்கு அது ஒத்துக்கே மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு திரைப்படமும் மாற்று மொழிகளில் கேப்டன் விஜயகாந்த் இருவதை நடித்தது கிடையாது. தன்னோட அரசியல் பயணமும் தன்னோட காலகட்டங்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட அரசியல் பயணத்தை அப்படியே உள்ள வராரு. அரசியல் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அப்போ அந்த டயத்தில் ஏடிஎம்கேல கூட்டணி வச்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கலைஞர் மற்றும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இரு துருவமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த டயத்தில் வெற்றி பெற்று வர்றாரு. சட்டமன்ற உறுப்பினர் நிறைய பேர், முப்பத்தேழு பேர் கொண்ட கேப்டன் விஜயகாந்த் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு. ஸ்டாலின் மற்றும் கலைஞர் அவங்களை எதிர்க்கட்சி தலைவராக இருக்காத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக எதிர்த்து வந்து ஒரு தைரியமாக உள்ள இருந்தார் கேப்டன் விஜயகாந்த். அந்த ஒரு விஷயம் பாராட்டக்கூடிய விஷயம். யாருமே இல்லாத அளவுக்கு தும்சம் பண்ணிட்டாரு கேப்டன் விஜயகாந்த். அந்த பொது இடத்துல பார்த்தீங்கன்னா சில வாக்குவாதங்கள், சில இதுகள் நட சலசலப்புகள் ஏற்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் கூட இருந்த அந்த முப்பத்தேழு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா பாதி பேர் ஏடிஎம்கேல, பாதி பேர் டிஎம்கேல, அந்த மாதிரி அவர் நண்பங்களே துரோகம் செய்யும் போது அவருக்கு பல மணிமை மன வலிமைகள் பல இதுகள் வரும்போது ஒரு மனுஷனாக இருந்தால் எவ்வளோதான் மைண்டில் ஏற்றிக்க முடியும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் எல்லாரையும் பற்றி யோசிப்பார். எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்ச துரோகிகள் பாதி பேர் கேப்டனை விட்டு போகும்போது அவருக்கு அப்படியே மாறிடுச்சு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் திரும்ப இருந்தார். அங்கே வெற்றி பெற்று திரும்ப தன்னோட கட்சியோட இதுவும் இது பண்ணார். இது வந்து ஒரு குடும்பம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு உறுப்பினர் மற்றும் இதாக உருவாக்கப்பட்ட ஒரு ரசிகர் மன்றமாக வந்தது தான் இது கட்சி. இது கட்சி அல்ல, இது எங்களோட குடும்பம்னு கேப்டன் சொல்லியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும். தன்னோட பயணங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குரல் வளத்தில் கரகரன்னு சின்ன ஒரு இது பிரச்சனை இருந்திருக்கு. அந்த பிரச்சனை சரி செய்வதற்காக கேப்டன் விஜயகாந்த் அமெரிக்கா பயணம் எடுத்தார். ஒரு மாதம் ரெண்டு மாதம் அங்கேருந்து அந்த பயணத்தெல்லாம் முடித்து கேப்டன் விஜயகாந்த் திரும்ப சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு பல விஷயங்கள் தன்னோட பிறந்தநாள் தினத்திலிருந்து கட்சி ஆஃபீஸ்க்கு வருவார் கேப்டன் விஜயகாந்த், ரசிகர்களை சந்திக்கிறது இது மாதிரி வழக்கம் போல் இருந்தது. அந்த ஒரு வழக்கமாக இருந்துட்டு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியலும் வருவதில்லை, நடிப்பும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்து கொண்டிருந்தார். தன்னோட உடல்நிலை அவ்வளோ சிறு இல்லாமல் இருந்தாலும் தன்னோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் தன்னோட அலுவலகத்தில் வந்து பார்த்துட்டு போவார். அப்படி தன்னோட வாழ்க்கை பயணத்தை சினிமா துறையில் நூற்றி எண்பத்தாறு திரைப்படங்கள் தன் வாழ்நாள் முழுக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமா சினிமா சினிமா. வீட்டில் இது வரைக்கும் ஒரு ஐந்து நிமிடம் கூட இருக்க மாட்டாராம். உடல்நிலை முடியாமல் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கு கேப்டன் விஜயகாந்த். பேச முடியல, அந்த உடம்பு அப்படியே குறைஞ்சி ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. அவர் உடல்நிலையில் தொய்வால் கேப்டன் விஜயகாந்த் இருபத்தேழு அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கு. அன்றைக்கி அதிகாலை மூணு மணி அளவில் பார்த்தீங்கன்னா செய்தி வந்ததும் ரசி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எல்லோருக்கும் சுதீஷுக்கு அழைப்பு கொடுத்து மற்ற எல்லோருக்கும் கொடுத்து டிவி நிகழ்ச்சியில் எல்லோரும் வந்தது. தன் துயரத்தை விற்று அந்த கடவுள் கொடுத்த கர்ணன் அந்த உலகை விட்டு பிரிந்தது டிசம்பர் இருபத்தெட்டு. மக்களுக்காக வாழ்ந்த ஒரே மனிதன், ஒரு தியாகி கேப்டன் விஜயகாந்த். அவர் மறைந்த போது இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே மக்கள் ஒன்று கூடினார். உலக வரலாற்றிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் மற்றும் பல பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்களாம் ஆட்சியில் இருக்கும்போது இவர் ஒரு நடிகனும் கிடையாது, அரசியலும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. இவர் செய்த தானம் தர்மம் புண்ணியம், இவர் மேலே இருக்கிற பண்போடு மரியாதையோடு இத்தனை லட்சம் மக்கள் இங்கே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அஞ்சலி செலுத்தினாங்க. டிசம்பர் ஒவ்வொரு ரோடுலையும் பார்த்தீங்கன்னா இடம் பத்தலை, கார் பார்க்கிங். அதனால் கேப்டன் ஆலயத்திலே இருந்து அவர் தீவுத்திடலில் வச்சு அங்கே போய் பார்க்கப்பட்டாங்க. ரெண்டு நாள் வைக்கப்பட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல் தன்னோட சொந்த இடத்திலே அடக்கம் செய்த ஒரே மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நினைக்கும் போது என்றும் ரசிகர்கள் துயரத்தில் தான் இருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாளாக இன்று ஒரு வருடங்கள் ஆகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் அவர் ஆலயத்தில் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சில வாழ்க்கை வரலாறுகளை நினைவுகளாக உங்களுக்கு PTN Cinema சார்பாக நான் குறிப்பிட்டுள்ளேன். சில தவறுகள் இருக்கலாம், சில பிழைகள் இருக்கலாம், இருந்தாலும் சுருக்கமாக சில விஷயத்தை நான் வெளிப்படுத்தியுள்ளேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கேப்டன் வழியில் என்றும் கேப்டன் புகழ் வாழ்க. இந்த உலகம் அழியும் வரை கேப்டன் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். கேப்டன்.